இடையம்மா சாமி தோர பண்டி நந்தவனம்.
ஏ நந்தவனத்தில நாலு கிளி, அது நாறாவது மாசமும் மேஞ்ச கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நாலாறு மாசமா மேஞ்ச கிளி.
ஏ கொண்ட வெறுத்தவ மாரியம்மைக்கு கொதி முடியும் ரெண்டு கிளி.
கொண்ட வெறுத்தவ மாரியம்மைக்கு கொதி முடியும் ரெண்டு கிளி.
ஏ சந்தன போலவ கட்டிருக்கா, தலையில் தாளம்பூ சூடியிருக்கா.
அவ சந்தன போலவ கட்டிருக்கா, அவ தலையில் தாளம்பூ சூடி இருக்கா.
ஆடி வருகின்ற மாரியம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமே.
ஆடி வருகின்ற மாரியம்மனை வாழ்த்தி கும்மி அடிப்போமே.
ஏ அம்மா வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
அம்மா வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
ஏ ஆடி வருகின்ற முத்தாரம்மன வாழ்த்தி கும்மி அடிப்போமே.
ஆடி வருகின்ற முத்தாரம்மன வாழ்த்தி கும்மி அடிப்போமே.
ஏ கொட்டக வாசல கோபுரமா இங்க கூட்டம் போட்டாடிடும் கோமணங்கள்.
கொட்டக வாசலாம் கோபுரமா இங்கே கூட்டம் போட்டாடிடும் கோமணங்கள்.
ஏ ஆடி வருகின்ற பேச்சியம்மன வாழ்த்தி கும்மி அடிப்போமே.